ஜெயங்கொண்டம் அருகே கடையில் திருடிய போதை ஆசாமியை கடை உரிமையாளரே தேடி கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தார். அரியலூர் மாவட்டம் கோட்டியால் கிராமத்தில் புகைப்பட கடை நடத்தி வருபவர் கலையரசன். இவர் தனது கடையின் கதவை அடைத்துவிட்டு அருகில் உள்ள தோட்டத்திற்கு சென்றுள்ளார். அப்போது போதை ஆசாமி ஒருவர் கடை கதவை திறந்து உரிமையாளரைப் போல் உள்ளே சென்று கல்லாவிலிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். பின்னர் கடைக்கு வந்த கலையரசன் கதவு திறந்திருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாவை திறந்து அதிலிருந்த பணத்தை மொத்தமாக துடைத்து எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. பின்னர் அங்கிருந்த சிசிடிவி காட்சியை வைத்து திருடிய நபரை அவரே தேடிச் சென்று பார்த்தபோது சுத்தமல்லி பகுதியில் குடிபோதையில் மயங்கி கிடந்தவரும் சிசிடிவி கேமராவில் பதிவானவரும் ஒருவரே என்பது கலையரசனுக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து போதை ஆசாமியை காவல்துறையிடம் கலையரசன் ஒப்படைத்தார். போலீசார் விசாரணையில் திருடியவர் தத்தனூர் மேலூரைச் சேர்ந்த கண்ணன் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள்.